வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு 2-3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, சவுக்கு சங்கர் வழக்கில் களமிறங்கும் CBI ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். என்ன நடந்துச்சு? சவுக்கு சங்கர் அவர்கள் மீதான குண்டாசுக்கு எதிரான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் சமீபத்தில் நடந்துச்சு. ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் அந்த குண்டாசை வந்து ரத்து பண்ணாரு. இன்னொரு நீதிபதி பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட விளக்கம் வந்து கேட்டிருக்காரு. இரண்டு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்ததுனால இப்போ மூன்றாவது நீதிபதி இந்த வழக்கில் களமிறங்க போறாங்க. இது எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய சேனல்லையே இதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன். ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இரண்டு அதிகாரமிக்க நபர்கள் ஹெபியஸ் கார்பஸ் ஆட்கொணர்வு மனு, சவுக்கு சங்கர் அவர்களுடைய தாயார் வந்து ஃபைல் பண்ண ஆட்கொணர்வு மனு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மனுவை விசாரிக்க கூடாது அப்படின்னு ரெண்டு அதிகாரமிக்க நபர்கள் என்கிட்ட வந்து சொன்னாங்க. அவங்க அப்படி சொன்னதுனால நான் இந்த வழக்கை அவசரமாக விசாரிக்கணும் அப்படின்னு நான் முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஒரு நீதிபதி கிட்டேயே ரெண்டு பேர் இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த ரெண்டு பேர் யாரு? ஜுடிஷியரி அப்படிங்கிறது எந்த ஒரு நெருக்கடிக்கும் உள்ளாகக்கூடாத ஒரு துறை தான் ஜுடிஷியரி, நீதித்துறை. அப்படி ஒரு நீதிபதி கிட்டேயே இந்த அழுத்தத்தை கொடுத்தது யாரு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விவாதம் சோசியல் மீடியாவில் நடந்துச்சு. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் ஹைகோர்ட்டுடைய தலைமை பதிவாளருக்கு ஒரு மனு வந்து கொடுத்துருக்காரு. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதிபதி கிட்டேயே ரெண்டு பேர் வந்து கேஸை விசாரிக்க கூடாது அப்படிங்கிற அழுத்தம் கொடுக்குறாங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. CBI விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிடணும். இந்த கேஸை வாலண்டியராக நீதிமன்றம் எடுத்து ஹைகோர்ட் எடுத்து CBI விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தலைமை பதிவாளருக்கு ஒரு வழக்கறிஞர் மனு வந்து கொடுத்துருக்காரு. நிச்சயமாக அந்த வழக்கறிஞருடைய டிமாண்டு சரியான ஒரு டிமாண்டாக நான் வந்து பார்க்குறேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பிரஸ் மீட்ல ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அது இப்போ பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. பாஜக தொடர்ந்து இந்தி கூட்டணியை வந்து என்ன விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, அங்கே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாரு, இப்போ வரைக்கும் பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படிங்கிறத அவங்களால அறிவிக்க முடியல. அப்ப தேர்தலில் ஒருவேளை இந்திய கூட்டணி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் சேர் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து இந்த மியூசிக்கல் சேர் மாதிரி வந்து பயன்படுத்த பார்க்குறாங்களா? ஒரு வருஷத்துக்கு இவர், ஒரு வருஷத்துக்கு அவர், ஒரு வருஷத்துக்கு இந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர், ஒரு வருஷத்துக்கு இந்த கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சிருக்காங்களா அப்படின்னு பாஜக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ அதுக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுல என்ன தப்பு, ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறது கரெக்டான யோசனை தானே, இதுதான் ஜனநாயகத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. 5 வருஷத்துக்கு ஸ்டேபிளான கவர்மெண்ட் இருந்தால் தான் வளர்ச்சி பாதை கண்டினியூ ஆகும். வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படின்னா எந்த ஒரு முன்னேற்றமும் நடக்காது. ஒரு போல்டான டிசிஷனை யாருனாலும் எடுக்க முடியாது. மோடி அவர்கள் 5 வருஷத்துக்கு பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு நாங்கள் போல்டாக சொல்கிறோம், உங்களால் வந்து சொல்ல முடியலை. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களால் ஒரு வருஷத்துக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு வந்து சொல்ல முடியுமா? தமிழகத்தில் ஒரு வருஷத்துக்கு திமுக சீஃப் மினிஸ்டராக இருக்கட்டும், இன்னொரு வருஷத்துக்கு நாங்கள் இருக்கோம் விசிகா இருக்கட்டும், இன்னொரு வருஷத்துக்கு மதிமுக இருக்கட்டும், இன்னொரு வருஷத்துக்கு காங்கிரஸ் இருக்கட்டும் அப்படின்னு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு வருஷத்துக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு உங்களால் வந்து சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க விசிகா கிட்ட. இப்போ இந்த டாபிக் வந்து விவாத பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா சம்பவம் செய்த அண்ணாமலை அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் சமீபத்தில் அதிமுகவுடைய முன்னாள் தலைவர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை சிறந்த ஹிந்துத்துவ தலைவர் அவங்க பார்த்தீங்கன்னா ராமர் கோவிலுக்கு வந்து வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்தாங்க, மதமாற்ற தடை சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதனால ஒரு சிறந்த ஹிந்துத்துவ தலைவராக இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக பாதை வந்து மாறிடுச்சு, எஸ்டிபிஐ கூட வந்து கூட்டணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருந்தாரு. இதற்கு அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஓவரா கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் அண்ணாமலை பேசினதுல என்ன தப்பு இருக்கு, கரெக்டாக தானே பேசினாரு, அவர் பேசினதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. சசிகலா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா அவர்களை ஹிந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொன்னது அண்ணாமலையுடைய அறியாமையை காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா அவர்கள் ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருக்காங்க. ஜெயலலிதா அவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கு, ஆனா மத நம்பிக்கை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா அவர்கள் எழுதியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய விவாத பொருளா வந்து மாறி இருக்கு. பாஜக சிம்பிளா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அண்ணாமலை சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, இந்நேரம் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாங்க அப்படின்னா அயோத்தியில ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கு, இந்நேரம் அயோத்தி ராமர் கோவிலுக்கு போகாம இருந்திருப்பாங்களா? மொத நபராக ஜெயலலிதா அவர்கள் தான் போயிருப்பாங்க. ஜெயலலிதா அவர்கள்ட்ட ஒரு வாட்டி கேட்கும்போது, ராமர் கோவில் கட்டுமானம் தொடர்பாக கேட்கும்போது, இந்தியாவில ராமர் கோவிலை கட்டாம என்ன வெளிநாட்டிலேயே கட்டுறது அப்படின்னு போல்டா பேசினவங்க ஜெயலலிதா அவர்கள். கட்டாய மதமாற்ற தடை சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்தவங்க இந்தியாவில் இப்பதான் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லேயே இப்பதான் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் முன்னோடியாக ஜெயலலிதா அவர்கள் கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்ப அவங்க சிறந்த ஹிந்துத்துவ தலைவர் அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? ஹிந்துத்துவா அப்படின்னு சொன்னாலே மற்ற மதத்துக்கு எனிமி மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சு வச்சிருக்கீங்க திராவிட கட்சிகள், அது தப்பு. திராவிட கட்சிகள் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஹிந்துத்துவா அப்படிங்கிறது ஏதோ ஒரு தவறான வார்த்தை அப்படிங்கிற மாதிரியும், காவி நிறம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு தவறான நிறம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை, போலியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்கீங்க. அதனால தான் இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை வந்து பாஜகவினர் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஓவரா வந்து கொந்தளிக்கிறீங்க. ஆனால் காவி நிறம் அப்படிங்கிறது தியாகத்தை உணர்த்தக்கூடிய ஒரு நிறம். ஹிந்துத்துவா அப்படிங்கிறது ஹிந்து மதத்தின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவங்க ஹிந்துத்துவா தலைவர் அப்படிங்கிறது அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறத நம்ம பரவலாக பார்க்குறோங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த டாபிக்ஸை பற்றி இப்போ அண்ணாமலை அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள் ஒவ்வொரு தலைவர்களும் வாய்ஸ் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் சொல்லியிருக்காங்க, ஆமா ஜெயலலிதா அவர்கள் ஹிந்துத்துவா தலைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை மேடம் சொல்லியிருக்காங்க.
இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.